வணக்கம் அக்கா எல்லாருக்கும். அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சங்குப்பூ மாலை வந்து பிள்ளைங்க வந்து ரெடி பண்ணி போட்டாங்க. ரெண்டாவது தண்ணி பழம் கொண்டு வந்து அம்மாவுக்கு வச்சாங்க. இது என்ன ஒரு காரணத்துக்காக இந்த பதிவு கொடுக்குறேன் அப்படின்னா, அம்மாவுக்கு நெய்வேத்தியம் வைக்கிறதா இருக்கட்டும், மாலை தயார் பண்ணி நம்ம வந்து அம்மாவுக்கு போடுறதா இருக்கட்டும், அம்மாவுக்கு பிடித்த கலர் என்ன, அம்மாவுக்கு பிடித்த மாலை என்ன அப்படிங்கிறத தாண்டி நம்மளுடைய அன்பு என்ன அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு விஷயத்துல சங்குப்பூ மாலை மெயினாகவே எல்லா தெய்வத்துக்கும் போடலாம். வராய்க்கு பிடிக்குமா பிடிக்கலையா அப்படிலாம் இல்லை. ஏன்னா இந்த மாலை ஒரு அளவான குழந்தை தான், அது அதுக்கு என்ன முடிஞ்சுதோ அதை ரெடி பண்ணி கொண்டு வந்து அம்மாவுக்கு போட்டாங்க. அதே போல் தண்ணி பழம் அம்மாவுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காதுன்றது இல்லாமல் அன்போட கலந்து அவங்க செஞ்ச விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இதே முறை தான் அம்மாவுக்கு இது நெய்வேத்தியம் வைக்கலாமா, இந்த வழிபாடு பண்ணலாமா, அம்மாவுக்கு என்ன முறை அப்படிங்கிறதெல்லாம் தூக்கி ஓரமாக போட்டுட்டு அன்பு, உண்மையான அன்பும் பக்தியும் செலுத்துங்க. அம்மாவுடைய முழு அருளையும் நம்ம குடும்பத்துக்கு நிறைவா பெற்று ஆரோக்கியமா சந்தோஷமா வாழுங்க.